திட்டிக்கொண்ட ஜபமாலை ஒரு புதுமையான பக்தி குட்டிக்கதை, பிராமணர்களின் ஆன்மீக நடையில். கதை: காஞ்சிபுரத்தில் வசிக்கும் பழம்பெரும் வேதபாராயண குடும்பத்தை சேர்ந்த பரமபதம் ஐயர் என்ற 10 வயது சிறுவன் இருந்தான். அவனது தந்தை வேதபாராயணம் செய்து கொண்டே ஜபமாலை சுழற்றும் போது பரமபதம் எப்போதும் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருப்பான். ஒரு நாள் பரமபதம் தந்தையை கேட்டான், அப்பா, இந்த ஜபமாலை சுழற்றினால் என்ன நேரம்? ஒவ்வொரு முத்துமணியிலும் ஏதோ சக்தி இருக்கா? ஐயர் சிரித்தார். அது சக்தி இல்லையப்பா, நம் மனதில்தான் சக்தி இருக்குது. ஒவ்வொரு ஜபமணியிலும் நாமே நம்மை அடக்கிக் கொண்டு இறைவனை ஒரு சின்ன சந்தனக் கரிகையில் நினைக்கிறோம். அதுதான் ஜபத்தின் ரகசியம். அதற்கு பரமபதம் பதில் சொன்னான், நான் ஒரு புதிய ஜபமாலை பண்ணுவேன் அப்பா. அதில் ஒவ்வொரு மணியிலும் ஒரு நல்ல செயல் சேர்த்து ஜபம் பண்ணுவேன். அடுத்த நாள் பள்ளி நண்பனை உதவித்தான். பிறகு ஒரு குருவை வணங்கினார். ஒவ்வொரு நாளும் அந்த மாலை ஒரு தெய்வீக வாசல் போல பரிணமிக்கத் தொடங்கியது. ஐயர் மெல்ல பரமபதத்தை அழைத்து கூறினார், பாக்கிறியா, நீ சுழற்றும் மாலை சாமி பாடல் மட்டும் இல்ல, அது ஒரு கர்ம மாலை, நல்ல செயலில் ஜபத்தின் வடிவம். முடிவு: பரமபதம் அந்த நாள் முதல் ஜப மாலை ஒவ்வொரு முறையும் சுழற்றும் போதெல்லாம் ஒரு நல்ல செயலை மனதிலோ செயலில் ஓர் ஜபமாக கொண்டான். அதனால் காஞ்சிபுரம் வீதிகளில் பரமபதம் சுழன்ற ஜப சேவகர் என்ற அழகான பெயருடன் அழைக்கப்பட்டான்.